மா,
ஏம்மா
என்ன தைச்சிக்கிட்டு இருக்கீங்க?
தலாணி உரம் தச்சுக்கிட்டு இருக்கம்மா. தீபாவளி வேற நெருங்கிருச்சு.
ஆ.
இந்த பாப்பா தைக்க வருவாங்க, அவங்க ட்ரெஸ் எடுக்க போகிறேன்ட்டு இன்னும் வரல.
அப்படிங்களா? ஆ.
நம்மளை நம்பி வியாபாரிங்க இருக்காங்க, எல்லாருக்கும் கொடுக்கணும்ல.
ஆ. ஆமாம்.
அதனால நானே சரின்னு தச்சுக்கிட்டு இருக்கேம்மா.
சரிங்கம்மா. இப்போ தான் உட்காந்து தைக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம், தீபாவளி வந்துச்சுனாலே இப்போ டெய்லருக்கு கிராக்கியாக போயிடுது.
ஆ.
நம்மக்கிட்ட கற்றுக்கிட்ட பாப்பா கிட்ட ரெண்டு பிள்ளைங்கள்ட்ட கொடுத்து தைக்க சொன்னேன்.
ஆ.
அதுங்களும் தச்சு கொடுத்தாங்க. அது ட்ரெஸ் எடுக்க போகிறேன்ட்டு போனாங்க, இன்னும் வரல.
ஆ.
இப்போ நான் வியாபாரி வந்துடுவாங்க, அவங்களுக்கு நம்ம உரம் கொடுத்தாகணும்.
ஆமாம்.
அதனால சரி நானே உட்காந்து தைக்கிறேம்மா.
சரிங்கம்மா, சரிங்க. இப்போ இது என்ன காது வச்சு தைக்கிறீங்களா?
ஆமாம், தலகாணி வரைக்கும் காது
ஆ.
கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டிக்கிடுவோம்.
ஆ, அது நீளமாக இந்த மாதிரி வெட்டிக்கி த தச்சிக்கிட்டு சின்ன சின்னதாக வெட்டிக்க.
இல்லை இப்படி மடிச்சுக்கிட்டா அப்படியே இருந்தால் இது ரெண்டு வரைக்கும் ஆச்சு. இந்த இருக்குல்ல, நல்லா கரெக்டாக இருக்கும்.
ஆமாம். ஆ.
அப்படியே அப்படி மடிச்சுக்கிட்டு ரெண்டு வரைக்கும் இப்படி வச்சுக்கிற வேண்டியது.
ஆ. சரி.
ரொம்ப ஈஸி தான். அதனால தான் நான் அந்த பாப்பாலாம் நம்மகிட்ட வந்து உரம் கேட்டு வாங்கிட்டு போய் தைக்கிறாங்க.
ஆ. அது என்ன ஃபீ மா,
இது ஆ சொல்லுங்கம்மா.
இப்போ இது என்ன மூணு பீஸாக இருக்கே இந்த துணி?
அதாவதுமா இது ஒரு கலரு, இது ஒரு கலராக இருக்கா?
ஆ. ஆமாம்மா.
இது வந்து டிஸ்கோ உரைன்னு பேர் இதுக்கு.
ஆ.
சென்டரில் வந்து இந்த பாலம் இருக்கும்.
ஆ.
இந்த ரெண்டு பக்கமும் இந்த சைடு பாலம் வச்சு தைச்சிட்டோம்னா டிஸ்கோ உரை.
டிஸ்கோ உரையா இதுக்கு பேர்?
ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சரி. ஆ.
அதாவது பியூர் காட்டன் துணி எல்லாமே நல்லா இருக்கும்.
ஆ. சரி.
அதனால தான் தைச்சிக்கிட்டு இருக்கேன். அது தீபாவளி டயத்தில் நம்ம விற்றோம்னா நாலு வாரம் நூறுரூவா, அஞ்சு வாரம் நூறுரூவா இப்படின்னு நம்ம சொந்த தயாரிப்பாக இருக்கிறதுனால அப்படி விற்றுடலாம்.
ஆ. ஆ. அப்படிதான்.
வியாபாரிகளுக்கு ஒரு வாரம் பதினோருவா கொடுப்போம்.
ஆ, பன்னெண்டு ரூபா.
அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி விற்பாங்க.
ஆ. சரிங்க.
ஒரு எத்தனை பேருக்கு இதில் வேலை கிடைக்குது பாரு.
ஆமாம்.
துணி நீவுறது ஒரு வேலை, தண்ணி.
ஆ. அப்.
இந்த தீபாவளி நேரத்தில் இந்த ப பிள்ளைங்க வந்து நம்மளுக்கு ஒரு ஒத்தாசையாக இருக்காமல் ரொம்ப எனக்கே ச நம்மளே தயார் பண்ணும்போது கஷ்டமாக தெரியுது. இந்த நேரம் தச்சு இதை விற்றாத்தேன் காசாக்குனாத்தேன். உங்களுக்கெல்லாம் உரம் வேணும்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் வாட்ஸ்அப்பில் நம்பர் கொடுத்துருக்கேன்.
கால் பண்ணுங்கள், உடனே அனுப்பி விட்டுறேன். ஏன்னா பக்கத்து கிராமங்களாக இருந்தால் வாங்க, த தையலையும் கற்றுக்கலாம். தைக்கவே தெரியலைனாலும் பரவாயில்ல, பெடல் போட்டு பெடல் போட தெரியலைன்னா தைக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருந்துச்சுன்னா வாங்க, நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். ஏன்னா பெண்களாகிய நமக்கு ஒரு கைத்தொழில் கண்டிப்பாக இருக்கணும். இருந்தால் தான் எப்படியாப்பட்ட சூழ்நிலையும் நம்மளுடைய லைஃப்பை நம்மளே நம்ம யாரோட எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஓட்டணும், நம்ம குழந்தைங்கள வளர்க்கணும், நம்மளுக்கு தேவையானதை நம்ம வாங்கிக்கிறணும் அப்படின்னா நம்ம கையில் ஒரு தொழில் கண்டிப்பாக இருக்கணும். அதுக்காக தான் நான் வந்து பெண்களாகிய நம்மளுக்கு ஒரு கைத்தொழில் கட்டாயம் இருக்கணும்னு சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் தச்சு பழகிக்கோங்க. தையல் தொழிலுக்கு தான் நீங்கள் எல்லாம் வரணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய தொழில், ஒரு மாவரைக்கிற தொழில், ஒரு ஒயர் கூடை பின்னுற தொழில், இது மாதிரி பெண்களுக்கு வந்து ஏதாவது தொழில் கையில் நம்மளுக்கு இருக்கணும். எப்படின்னா என்னோடய அனுபவம், என்னுடைய வாழ்க்கையை வச்சு தான் நான் சொல்கிறேன். ஸோ ஒரு உடம்பே முடியலைன்னு வச்சுக்கோங்களேன், ஸோ அதை நம்மளுக்கு பார்க்கணுன்னு ஆர்வப்பட்டு பார்க்குறதுக்கு பிள்ளைங்களோ யாரும் நம்மளை குறை சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ இருக்கிற காலம் அப்படி, இப்போ இருக்கிற விலைவாசி, அதையும் தாண்டி நம்மளுக்கு பார்க்கணும் அப்படின்னா அவங்களுக்கு போதிய நேரம் கிடைக்காது. அதுவே நம்ம கையில் ஒரு வருமானம் இருந்துச்சுன்னா ஒரு ஆட்டோ பிடிக்கலாம், எடுத்து போகலாம், ஒரு வைத்திய செலவுக்கு நம்மளுக்கான வருமானத்தையும் பார்க்கலாம். யாரும் பார்க்க வயசு நம்ம வயசுலேயே நம்மளுக்கான வே சேஃப்டியை நம்ம பண்ணிக்கிட்டால் தானே தவிர என்னோட சாஞ்சோம் யாரும் நம்மளை பார்க்க மாட்டாங்க. அதனால் என்னோடய அனுபவத்தை தான் நான் ஷேர் பண்ணுறேன் உங்கள்கிட்ட. வாங்க, நீங்கள் என்ன பாக்கியத்தம்மா வீடியோவில் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நான் பட்ட கஷ்டங்கள், நான் பட்ட வேதனைகள், என்னோடய மனக்குமுறலை தான் நான் இதை ஒரு வீடியோவாக இப்போ போடுறேன். ஓகேவா? இந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு நம்ம Bakkiyam creation சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு உங்களுடைய சப்போர்ட் தேவைப்படுது. மக்களாகிய நீங்கள் தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, மிக்க மகிழ்ச்சி. அதனால தான் நான் சொல்கிறேன், நம்மளுக்கு சப்போர்ட் கொடுங்க. இப்போ நான் உரம் தச்சுட்டேன். இப்போ நான் ஒரு நூறு உரம் தச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் நூறு உரம் தச்சுட்டேன். இப்போ இந்த நூறு உரம் தச்சிருக்கேன் அப்படின்னா எனக்கான வருமானம் இரநூறுபா இருக்குது அப்படின்னு தைரியமாக நம்ம நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு பால் பாக்கெட் வாங்கி டீ போட்டு கொடுக்கலாம். நம்மளுக்கான நம்ம பேர பிள்ளைங்க வந்து ஒரு பென்சில் பேனா கேட்குதா வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு இந்த தொழில் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்களும் தையல் பழகிக்கோங்க, தையல் பழகிக்கோங்கன்னு சொல்கிறது அதுக்காக தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். மீண்டும் ஒரு நல்ல அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். தீபாவளி விரதி இப்படி தான் இந்த மாதிரி வேலைகள் பற்றி தான் வீடியோ போடுவேன். எதுவும் நினச்சிக்காதீங்க. ஏன்னா இது நிறையா ஸ்டாக் நம்மள்ட்ட இருக்குது. வெறும் காட்டன் பீஸ் தான். அதனால இதெல்லாம் தச்சு நம்ம தீபாவளி அப்போ காசாக்கிட்டோம்னா அடுத்து நம்ம நம்ம தையல் சொல்லி கொடுக்குற வேலைக்கு போயிடலாம், ப்ளவுஸ் தைக்கலாம். அதனால தான் சொல்கிறேன். Okay friends, bye.